நீங்கள் என்ன பிராண்ட் அரிசி சாப்பிட்றீங்க?
நவாப்பு நவாப் அரிசி.
அதிசய பொண்ணு.
தம்பி?
மூடையை பார்த்தா தெரியுதுல நவாப்பு. நீ வண்டி வாங்கின, நான் எடுத்து ஓட்டலையா?
ஏய், என்ன சொல்ற நீனு?
நீ சட்டை வாங்கிட்டு வந்த, புது சட்டை வாங்கிட்டு வந்த, நீ போட்டுட்டு கழட்டி போட்ட, நான் போடலையா? படக்குன்னு கல்யாணம் பண்ண உனக்கு விசா வந்திருக்கு வெளிநாடு போறதுக்கு.
ஐயோ, போயிடாதீங்க.
ஏ
இல்லை, குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம வாங்கின அப்பா அம்மா வாங்கின கடனை அடைக்கணும்னே.
ஆமா சாமி.
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மா வீட்டில் அதை விட்டுட்டு போகிறேன்.
ஐயோ நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம்.
அப்பாடி, என்னது?
அவங்க குழந்தையா நம்ம வீட்டுல தான் இருக்கணும்.
யார் பார்த்துக்கிடுவா?
ஐயோ சிலிண்டர் வாங்கி ஓசெல்லாம் சொல்லி விடுவேன், நீ கவலையே பட வேணாம்.
ப்ரோ, இது ரொமான்ஸ் டைம், அவ்வளோதான்.
என்ன செய்ய போறீங்க?
அந்நிய ஒன்னியமாக இருக்க போகிறோம்.
ஓடி போய்
ஊத்து தோணுங்க, தண்ணி வருதான்னு பாப்போம்.
நல்லா தோண்டும்.
வருமா வருமா? நம்பிக்கை நம்பிக்கை வந்துருச்சு.
உங்கள் மொத்த வளர்த்தி இதானா?
அவன் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? வளர்த்தி வளர்த்தி பேசிட்டு இருக்கா.
சரி,
ஊத்து தோண்டி தண்ணி வருமான்னு கேட்கறான்.
வளர்த்தி பத்தலன்னு நாலு செங்கக்கல்ல வந்து எடுத்து வைக்கவா உயரத்துக்கு?
வலிப்பா அண்ணே. இவ்வளோ நேரம் நீ பண்ண, நான் விட்டுருந்த இந்த
நான் எப்ப பண்ணனேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே ப்ரோ. நான் என்ன பண்ணனேன்? என்ன என்ன பண்ண விட்ட நீ?
என் வாழ்க்கை பிரச்சனை.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
எட்டி பார்க்குறேன் பாரு, ஏடிஎம்ல காசு எடுக்க.
இல்ல நீங்க தோணுன ஊத்துல தண்ணி வருதான்னு பார்த்தேன்.
தம்பி மூடிக்கிட்டு இரு தம்பி. தம்பி உன்னை அரைஞ்சு விடுவேன்.
ரெண்டு பேரும் அடிச்சு விட மட்டும் பாக்குறீங்க, அடிச்சு விட மாட்டேன்றீங்களே.
வாழ்க்கையில தலையிடாத.
நான் எப்பயும் தலைய விட மாட்டேன், அவன மாதிரி நினச்சிக்கிட்டேன் நானு. திருப்பிக்க.
புதினா துவையை அரைப்பீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு.
நீங்கள் என்ன பிராண்ட் அரிசி சாப்பிட்றீங்க
நவாப்பு நவாப் அரிசி.
அதிசய பொண்ணு.
தம்பி?
மூடையை பார்த்தா தெரியுதுல நவாப்பு.
அரே, என்னை பண்ணவர்ரா, என்னை காதல்.
ஏய், நவாப் ரொம்ப நேரம் வேகம். அதிசய பொண்ணு.
கடை கடை இருக்கா? கடை இருந்தா பண்ண வேண்டாங்க, விடுவோம்.
எதுக்கா?
உள்ள இருந்து ஊறட்டும், அது வாடுக்கு பத பத பத.
எங்க போவா?
அவன் என்ன பண்ண விடு பண்ண விடுண்டியா?
எங்களை நீ வாழவே விட மாட்டியா?
நான் எப்ப வாழ விட்டேன்? நான் வாழையும் விட மாட்டேன், காலையும் விட மாட்டேன். சக்கடை.
அண்ணே, அப்பா அம்மாவுக்கு அடுத்த அண்ணன் தான்டா தம்பிக்கு.
ஆமா
நான் உன்னை அம்மா அப்பாவை நினைக்கிறேன்.
ரெண்டுமே நினைக்கிறியா? அப்பாவா நினைக்கிறியா அம்மாவா நினைக்கிறியா? ஏதாவது ஒண்ணு நினை ப்ரோ.
இந்த பிள்ளை எனக்கு
அப்ப எனக்கு வேணும்டா சொன்னேன், எனக்கு வேணாமே வேணாம்.
ரொம்ப ஃபீல் பண்றா.
நீ வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வை, நான் அப்பப்ப. நீ வண்டி வாங்கின, நான் எடுத்து ஓட்டலையா?
ஏய், என்ன சொல்ற நீனு?
நீ சட்டை வாங்கிட்டு வந்த, புது சட்டை வாங்கிட்டு வந்த, நீ போட்டுட்டு கழட்டி போட்ட, நான் போடலையா?
இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கா உங்க பொழப்பு.
ஏய்
ஒரு பேனா கலர் வாங்கிட்டு வந்த, நீ பாதி குடிச்சிட்டு வந்த, நான் ஒரு கலர் குடிக்கலையா?
இதுல மட்டும் தலையிடக்கூடாது.
போ போ பக்கத்துல போ.
என்ன கண்டேட்டு வேலை ஆக்குற? நான் மற்ற ஆளுங்க மாதிரி செய்ய மாட்டேன்.
இவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். இவர் நெறிஞ்சு முள் மாதிரி மொத்தமா முடிச்சோட செய்வார்.
கையில மட்டும் நீ ஆப்பிடுப்ப.
ஐயா ஐயா, என்னடா என்ன பேசுற?
ஏய், நீ எங்க வாழ்க்கையில குறுக்குற.
ஏ நான் குறுக்கி விட மாட்டேன், வகுத்தி விட மாட்டேன். நீங்க ஏதாவது ஒரு முறையோட பேசுங்க. மத்தாலே மாதிரி இது எல்லாமே ஒரே மாதிரி தானே செய்ய முடியும்.
அது வேற ஆங்கிள்.
ஆங்கிள் போட்டா அப்படியா? அப்படியா?
ஆங்கிள் ரொம்ப உசரமா இருக்குமே.
அவன் வெல்டிங் பண்ணுறக்காரன் வந்துட்டேன், நம்மளை வாழ விட மாட்டாங்க. இது பூராமே சொந்த முடி தானே.
இல்ல அது என்ன ஒட்டு மசூல் நினைச்சியா?
ஏன் இது என்ன ஒரிஜினல் முடியாது? இது ஒட்டு மசம் ஒரிஜினல்.
எனக்கு லவ் பண்ணுறவங்க பூரா இப்படி தானே பண்ணுவாங்க, உனக்கு தெரியாது.
ஆமா, போன்ல பேசுறாங்க. ஐயோ நான் உன்னை எச்சிய கூட போட மாட்டேன், கையில் வாங்கி நக்கு வேண்டியான்.
அப்புறமா
அப்புறமேல மூஞ்சிலே காய்ச்சி துப்புவேன்.
அப்படியா?
3 நாள் கழிச்சது மூஞ்சிலேயே துப்புவாங்க. அவங்க நம்பாத, அப்படி சொல்றவங்கள கூட நம்பாத.
இவர் அப்படியா
நான் உனக்கு துணையாக இருப்பேன்,
இந்தா சொல்றாரே,
அந்த தொடையில மச்சமா இருப்பேன்,
ஏற்கனவே இருக்கிறது என்ன பண்றது?
நான் உனக்கு சிறங்கா இருப்பேன்,
நான் சொறிவேன்.
ஓ my God,
சிறங்கா இருந்தேன்னா நான் சொறிவேன்.
நீ படுக்கிற கட்டிலா நான் இருப்பேன்,
கட்டில இரும்பு கட்டிலா இருக்காதா? டப்பு டப்பு சத்தம் கேட்கும். கயத்து கட்டலா மாத்திக்க. இரும்பு கட்டில் வேணும்.
ஏதோ ஒரு முடிவோட தான்.
எதுக்கு கட்டில் சவுண்டு கேக்குது?
காய்க்கில காராச்சேவு வாங்கிட்டு வருவேன், சீரணி.
நான் முறுக்கு முறுக்குன்னு திம்பேன்.
தம்பி இது நான் பேசிக்கிட்டு இருக்கேன் தேவையில்ல.
சரி சரி சரி, நீங்க பேசுங்க. காதுக்கு கேட்காம
கல்யாணத்தை நம்ம மண்டபத்தில் வைப்போமா உங்கள் வீட்டில் வச்சுக்கிறோம் மேடம்?
சுடுகாட்டில் வைங்க, ஆளு யாரும் வர மாட்டாங்க.
ஏய், எதுக்கு சுடுகாட்டுல வந்து சொல்ற?
அங்கதான் பழைய ஆளுகள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா? சுடுகாட்டுலாம் வேண்டாம், பேய் பிசாசுலாம் வரும்.
முதல் இரவு எங்கள் வீட்டில் தான். அப்போத்தான் எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு.
ஆமா,
எனக்கு பயமா இருக்குமே.
நான் லைட்டை போட்டுக்கிடுவேன்.
நான் அம்மா வீட்டுல.
லைட்டை போட்டாதான் அவனுக்கு கண்ணு தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது.
அப்பா இவருக்கு கண்ணு தெரியாதா?
அவன் பாட்டு பானையில தண்ணி மக்கணும்னா தோத்து.
என்ன வர வர இப்படி போயிட்டு இருக்கு நிலவரம், ஒன்றும் சரியில்லையே.
ரெண்டு பிள்ளை தான், அதுக்கு மேலே என்னால் இது பண்ண முடியாது.
அதெல்லாம் இல்லை, ஒரு
உன்னைய மாதிரி ஒன்று, என்னைய மாதிரி ஒன்று. என்னடா
5 நாச்சு வேணும்.
ஏன் இன்னும் வானமே தோண்டல, 3 மாடு வீட்டுக்கு போயிட்டாங்க.
போ
இன்னும் வானம் தோண்டலாப்பா, 3 மாடு கட்ட போயிட்டாங்க.
வாடா,
என்ன செஞ்சிருக்கப்ப நீ என்ன செஞ்சிருக்க? ஒண்ணுமே செய்யல. ஒன்ன மாதிரி ஒண்ணு, என்ன மாதிரி ஒண்ணா.
அது எல்லாமே பேசுறது தான்.
அப்படித்தான் பிறக்கும் பிள்ளைன்னு பிறந்தா அப்படித்தான். ஒண்ணு ஆம்பளை பிள்ளை இருக்கும், இல்லை பொம்பளை பிள்ளை இருக்கும். ஆட்டுக்குட்டி ஆடை பிறக்கும். அப்ப கடாய்க்கு போட்டா தாண்டா.
என்ன
அவனுக்கு ஒன்றும் அமையலையா? அந்த வயிற்றுச்ச அந்த அணத்தை.
அந்த வயிற்றுச்சல்
யாரு? ஏய், உங்களை நினைச்சா அப்படியே என்ன செய்யணும்னு தெரியாம தெரியுது.
அப்ப கண்ணை மூடிக்க, நாங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்தோம்.
ஆமா, இப்ப செஞ்சு பொழந்தாயிட்டீங்க. நான் கண்ணை வேற மூடிக்கிறேன். என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணும் செய்யல.
அண்ணே, அவன் எந்த இருந்தாலும் வயசில் மூத்தவன். அந்த பிள்ளையை நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எங்களை ஆசீர்வாதம் பண்ண. இல்லை,
உங்களுக்கு அண்ணனா?
அது சும்மா பேச்சுக்கு தான் பேசுவேன்.
கொழுந்தனாரே ஆசீர்வாதம் பண்ணுங்க கொழுந்தனாரே.
அண்ணே, ஐயனாரை நினச்சி ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இருக்கணும் தம்பி,
என்னங்க கொழுந்து?
இருந்தா இருந்தாலும் என் அண்ணன்டா.
நல்லா இருக்கணும். அவன் எப்படி எப்படி சொல்றானோ அப்படி எப்படி எல்லாம் சொல்றா கேட்டு
அதுக்கே
நான் போயிட்டு வளகாப்புக்கு வரவா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுவாருங்கிறீங்க?
அந்த ஆசீர்வாதம் பண்ண சொன்னேன், நீ அதிரசமே போட்டியாடா.
அவர் கட்டி
அதிரசம் முறுக்கு மறுகிட்டு கொடுக்கணும்ல தம்பி.
என்ன புத்திமதி சொன்னீங்க ப்ரோ?
நல்ல முறையில என் தம்பிகிட்ட வாழணும்.
அது எங்கே அந்த பிள்ளை கம்பு கூட்டை பிடிச்சிக்கிட்டா? எங்கே சொன்ன? எங்கடா சொல்ற?
கட்டி பிடிக்க.
படக்குன்னு கல்யாணம் பண்ண உனக்கு விசா வந்திருக்கு வெளிநாடு போறதுக்கு.
ஐயோ போயிடாதீங்க.
ஏ
இல்லை, குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம வாங்கின அப்பா அம்மா வாங்கின கடனை அடைக்கணும்னே.
ஆமா சாமி.
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மா வீட்டில் அதை விட்டுட்டு போகிறேன்.
ஐயோ, நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம்.
அப்பாடி, என்னது?
அவங்க குழந்தையா நம்ம வீட்டுல தான் இருக்கணும்.
யாரு பார்த்துக்கிடுவா?
ஐயோ, சிலிண்டர் வாங்கி ஓசெல்லாம் சொறி விடுவேன். நீ கவலையே பட வேணாம்.
நான் ஒரு மசர்
ஐயோ, இந்த ஆளை நம்பி விட்டுட்டு போகாதீங்க.
உலகத்திலே ஆடு மாடு மேய்க்கிறது புண்ணியம் தேனா, அதை மேய்ச்சிக்கிட்டு நான் பொழைச்சிக்கிறேன். என்ன பண்ணேன் ப்ரோ? என்ன? ஆ, காக்கி சட்டை ஓட்டேன், பொய் சொல்ல மாட்டான்டா.
என்னை கட்டி பிடிக்க சொல்லி முறைக்கிறாரு,
நான் இப்ப கட்டி பிடிக்க
அப்புறம் உம்மா கொடுக்க சொல்லி ஊங்குறாரு.
நான் இப்ப ஊமுட்டேன்.
இது சரி வராது. இவ்வளோ நேரம் கண்ணுக்கு எதிராக பார்த்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணே
ஐயோ, எனக்கு வேணாம் தம்பி. ஐயோ, எனக்கு வேணாம்
அண்ணே அண்ணி வேணாமுட்டு எங்கேடா லாவுற? வேணாமுன்றது அப்படியே கொத்தோடு அது பண்ணுறியாடா. வா ஏ வா, ஏய் புலந்துறை மயிர்மாலை, நான் இங்கே முக்கிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில் நின்று சிரிச்சு போச்சடி.
போட, அவனை விட்டுட்டு போகாதன்னு சொன்னல, இப்பவே தெரியுது அவன் லட்சணம் என்னன்னு.
தம்பி, வேணாம். எனக்கு முழுசா தோசை கொடுத்தா என்னால திங்க முடியாது. நீ தின்னுட்டு தின்னுட்டு கொடு, நான் அப்பப்ப சாப்பிட்டுக்கிறேன்.
கங்க
ஐயோ, என்னை கட்டி பிடிச்சிட்டான் மருதமணி.
நீ ஒரு உதுத்த முண்டை.
ஐயோ, நான் கட்டியை தொடவே இல்லை.
ஏப்ப நீ மூடுப்பா மயிர் மேனே, நீ சொல்லுவேன் இப்போ எப்படி வர்றான்னு பார்ப்பான். உன் காதல் ஏய் ரொம்ப அழுகாத, அவ்வளோ தூரத்துக்கு அவன் நடுமணம் வரைக்கும்.
அவனை நம்பி விட்டுட்டு போகாதன்னு சொன்னல, நம்பிக்கை துரோகம் பண்றான்.
அப்பாடா போயிட்டேன்.
அப்பாடி மறிக்கொழுந்தே, ஏன் மல்லி
கையா விட்டு.
ஓ பல்லு கருக போய் தொல்லடா. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமே மக பிடிக்கலையா
சொல்லு சொல்லு
மஞ்ச மர வழி இல்லையா வந்து மறிக்கொழுந்தே.
வந்து நில்லு.
அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சே என்ன நீயோ சேரும்போது தலை கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரபுடியும் எந்த மார்போடு சாயும் போது உன்னை தெரு என்னால் முடியும்
முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா உன்னை பிரிஞ்சா
மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
சொக்கனு
ஏ மச்சான் மச்சான் உன் வாயில வச்சாடா இழுச்ச போல.
வா வாயில வச்சா.
மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சேன் இப்போ என்னம்மா உண்டாச்சு?
நான் பூவெடுத்து
ஏய்
வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்ப சொக்கனு தன்னாலே.
கர்ம முடிச்சவன். ஆ ஆ ஆ ஆ. தண்ணி கூட தூக்கி நான தனியா என்னுடைய துணையாக பின்னணியோ தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னணியோ வரும்போது உன்னப்பு மனச வாட்டுதையா
பட்டுதையா
ஓம் பிரிவு
உசிர போக்குதையா,
ஓம் பிரிவு
உசிர போக்குதையா,
மறிக்கொழுந்தே யா மல்லிகை பூவே
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு
மஞ்ச மர வழி இல்லையா
வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே.